பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் 85 ரூபா வரும், ஃபுல் ஹேண்ட் 110 ரூபாய் வரும். பாத்தீங்கன்னா பிரீமியம் ஐட்டம் பார்க்க போறோம்.
ம்
பிரீமியம் ரேட் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 160 ரூபாயிலிருந்து நம்ம ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அதாவது 36, 38, 40, 42, 44 5 சைஸுமே அவைலபிளா இருக்கு.
ம்
அதே மாதிரி நம்ம ஓன் பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னுங்கிறது நம்மளோட ஓன் பிராண்டு. இந்த பாத்தீங்கன்னா எல்லா லேபிள், இந்த லேபிள் பாத்தீங்கன்னா எல்லா ஐட்டத்துலயுமே நம்ம பிரிண்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா நம்ம ஓன் ட்ரேட் மார்க் ஐட்டம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் இது
ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தீங்கனாலும் உங்களோட விசிட்டிங் கார்டோ கடையோட அட்ரஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு என்னுடைய கேட்லாக் இருக்கு, செப்பரேட்டா கேட்லாக் அனுப்பிச்சு விட்றேன். நீங்க அதில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நம்ம ஃபேக்ட்ரி
365 டேஸுமே இருக்குங்கண்ணா. அதே மாதிரி நம்ம சீசன் ஐட்டம் எதுவுமே ரெடி பண்றது கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் மூவிங் என்ன ஐட்டமோ அந்த ஐட்டம் தான் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்றது. பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல தான் இருக்கும். தீபாவளி முடிஞ்சா இருக்காது அப்படிலாம் இல்லை. 365 நாளுமே நம்மள்ட்ட கம்பல்சரி எல்லா ரகத்துலையுமே நம்ம ரெடி ப்ரொடக்ஷன் இருக்கும் உங்களுக்கு.
shop பேர், ஷாப்புனோட நம்ம ஃபேக்ட்ரி பேர்.
நம்ம shop நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா AKK cotton மில்லுன்னு சொல்லிட்டு நம்ம shop name.
ஆ ம் ம்
நம்ம shop எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்ல, ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பஸ் ஸ்டாப்ல, பன்னீர்செல்வம் பார்க் நெக்ஸ்ட் பெரிய மாரியம்மன் கோவில்.
ம் ம்
பெரிய மாரியம்மன் கோவில் தாண்டி வந்தீங்கன்னா சிவரஞ்சனி ஹோட்டல், அஞ்சப்பர் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்கு.
ம்
அந்த ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்ல தெப்பக்குளம் வீதி அப்படிங்கிற ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா அஞ்சாவது கடையே நம்மளுடைய shop லொக்கேட் ஆயிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷனும் இங்கே தான், சேல்ஸ் ரெண்டுமே ஒரே இடத்துலயே தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஜி, நம்ம எத்தனை வருஷமா இங்கே ஷர்ட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம்?
நம்ம பாத்தீங்கன்னா ஒரு 15 வருஷமா இந்த ஃபீல்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
ஷர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 85ல இருந்து நம்ம ஸ்டார்டிங் ரேட் பண்ணி 85ங்கிறது பாத்தீங்கன்னா மென்ஸ் ஐட்டத்துக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். மென்ஸ் ஐட்டம் 85ல இருந்து ஸ்டார்டிங் ஐட்டம் நம்மகிட்ட இருக்கு.
ம் குழந்தைங்க ட்ரெஸ்ஸுன்னு நினச்சிக்காதீங்க. 85 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா மென்ஸ் இருக்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன ஃபேப்ரிக் ஜி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம்?
நம்ம பாத்தீங்கன்னா காட்டனு, பாலிஸ்டர் மிக்சிங் ஐட்டம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டனு, அதுக்கப்புறம் ஆக்ஸ்போர்டு, ட்வில்லு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 20 டைப் ஆஃப் ஃபேப்ரிக்ஸ்ல நம்ம ஐட்டம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ஐட்டத்தை ரேட்ல இருக்கு. நம்ம ஒவ்வொரு ஐட்டமா பார்க்கலாம். இப்போ வாங்க.
சரிங்க ஜி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நிறையா 50,000 1 லட்சத்துக்குலாம் எடுக்கிற மாதிரி இருக்குமா? மினிமம் எவ்வளோ நம்ம ஹோல்சேல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும்?
மினிமம் ஹோல்சேல்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு நீங்க முதலீடு போட்டீங்கன்னா தான் எல்லா ஐட்டத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறதுக்கு சரி ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா மினிமம் 10,000க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ மினிமம் 10,000 ரூபாய் இருந்தால் அந்த ஷர்ட் பிஸ்னஸ் முதலீடு பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நாங்கள் இன்றைக்கி ஆர்டர் போட்டோம்னா எத்தனை நாள் இஞ்சி நமக்கு கிடைக்கும்?
ஜி ஆன்லைன்லன்னு பாத்துட்டீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்டீங்கன்னா இப்போ ஆன் the டே 4 மணிக்குள்ளார, சாயந்தரம் 4 மணிக்குள்ளார நீங்க போட்டீங்கன்னா அன்னைக்கே நாங்க இங்கேருந்து டிஸ்பேச் கொடுத்துருவோம்.
ம்
நீங்க அங்க உங்களுக்கு நியர்பை என்ன லாரி ஆஃபீஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படிங்கறத சொல்லிட்டீங்கன்னா அதுலயே நம்ம அந்த லாரியில இங்க நம்ம புக் பண்ணிடுவோம். நீங்க அங்க ஈஸியா டெலிவரி எடுத்துக்கலாம்.
சரிங்க ஜி. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் வந்து வந்து வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பாக அது ஹோல்சேல் கடை, ரீட்டைல் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து நிறையா ஷர்ட்டுக்கு நம்ம ரேட் சொல்லாத இருப்போம், கமெண்டில் சொல்ல கேட்காதீங்க. ஏன்னா நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம சொல்லிடுறோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணால் போதும் இல்லைங்க ஜி, ப்ரைஸோட.
நான் கேட்லாக் அனுப்பிச்சு விட்றேன் உங்களுக்கு. நீங்க அனுப்பும் போது உங்களுடைய கடை வச்சிருந்தீங்கன்னா அந்த கடையோட விசிட்டிங் கார்டோ அல்லது ஃப்ரண்ட் சைஸ் போட்டோவோ அல்லது GST நம்பரோ ஏதாவது மூணுல ஏதாவது ஒன்று நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஹோல்சேல் கேட்லாக் செப்பரேட்டா இருக்கு, அதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சுடுவேன். செப்பரேட்டா ஐட்டம் வரையும் ரேட்டு உங்களுக்கு இருக்கும். அதில் பார்த்துட்டு நீங்க ஆர்டர் போகிறது ஈஸியா இருக்கும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
தீபாவளி சட்டையெல்லாம் நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சுக்கிறேன்னாரு. 85 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குன்னாரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். இப்போ 85 ரூபா சட்டை காமிங்க பார்க்கலாம்.
ஜி, அடுத்து ஃபர்ஸ்ட் பார்க்க போற ஐட்டம் பாத்தீங்கன்னா கதர் ஐட்டம்.
ஆ
இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் 85 ரூபா வரும், ஃபுல் ஹேண்ட் 110 ரூபா வரும்.
ஆ
கலர்ஸ் பாத்தீங்கன்னா 10 பீஸ் 10 கலர் வாங்க பேக்கிங்ல உங்களுக்கு இப்போ இருக்கும். இப்போ இந்த பண்டல் எல்லாமே அந்த மாதிரி தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 10 10 பீஸ் பண்டல் உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெஷ் பண்டலா இருக்கும். எல்லாம் ரெடி ஸ்டாக்லேயே இருக்குது பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாக இது மாதிரி பண்டில் வந்துருங்கிறீங்க.
ஆமா,
10 பீஸ் ஒரு கட்டுக்கு ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 10 பீஸ் வரும். 10மே வந்து 10 கலரில் இருக்கும்.
10 கலர் ஒரே சைஸ்ல பேக்கிங் ஆயிருக்கும் பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாக வந்து இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க மிக்சிங் வேண்டி தான் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வியாபாரிங்களா இருந்தால் ஃபுல்லாக வந்து ஈஸியாக எடுத்து கொண்டு போய் விற்கலாம். 85 ரூபாய்க்கு இன்னொன்று என்ன 1 2 ஷர்ட்டுன்னு காமிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ கலர்ஸ் வெரைட்டி காமிக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. ஃபுல்லாக வந்து இது
இதுல சைஸ் பாத்தீங்கன்னா 38, 40, 42, 44 4 சைஸ் இந்த ஐட்டத்துல நம்ம இருக்கு.
ஃபுல்லாக இது ஓப்பன் பண்ணியே பாருங்க, ஒரு ஷர்ட்டை வந்து காமிக்கிறாரு. ஃபுல்லாக அது வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபா தாங்க. மென் ஷர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபா. எத்தனை கலர்ஸ் இங்கே இருக்குதுல்ல?
இதுல 25 கலர் பக்கமா வரும். ஒரு பேக்கிங்க்கு 10 பீஸ் 10 கலர்.
ஓகே ஓகேங்க ஜி. நெக்ஸ்ட்டு போகலாம் பார்த்தீங்களா? அடுத்துங்க ஜி.
அடுத்த பக்கம் வரேன்னு பாத்தீங்கன்னா ஒயிட்லேயே கதர் ஐட்டம் பார்க்க போறோம்.
ம்
ஒயிட்ல ஸ்டார்டிங் ரேட் இந்த ஐட்டம் தான். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் 90 ரூபாய் வரும், ஃபுல் ஹேண்ட் 110 ரூபாய் வரும் பாத்தீங்கன்னா.
ஃபுல் ஹேண்டு 110.
ஆமா, இதுலயே சைஸ் பாத்தீங்கன்னா 38, 40, 42, 44 4 சைஸ் இருக்கு.
இதெல்லாம் என்னென்ன சைஸ் இங்கே இருக்கு?
Both half hand full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா.
ரெண்டுமே அவைலபிலிட்டி இருக்கு. ஃபுல்லாகவே வந்து பாருங்கன்னா ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டு இருக்கு, ஃபுல் ஹேண்டு இருக்கு, எல்லா சைஸ்லையும் இருக்கு. அடுத்து என்னங்க ஜி பார்க்கலாம்?
அடுத்து பார்க்க போற ஐட்டம் பாத்தீங்கன்னா கதர்லயே பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம்.
ஓ, இதுலேயும் பிரிண்டட் இருக்கு.
பிரிண்டட் ஐட்டம் இருக்கு.
ஆ
இதுவே பாத்தீங்கன்னா பிரிண்டட்ல இதுதான் ஸ்டார்டிங் ரேஞ்ச். இது ரேட் ஆஃப் ஹேண்ட் பாத்தீங்கன்னா 95 ரூபா வரும், ஃபுல் ஹேண்ட் பாத்தீங்கன்னா 20 ரூபா சேர்த்து வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆ ஆ ஃபுல்
சைஸ் பாத்தீங்கன்னா 38, 40, 42, 44 4 சைஸ் வரும் பாத்தீங்கன்னா.
இதுவும் கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இல்லைங்களா?
சேம் 10 பீஸ் 10 கலர் உங்களுக்கு பண்டலுக்கு 10 டிசைனும் 10 கலர்ல உங்களுக்கு பேக்கிங்ல வரும் இந்த மாதிரி.
ஆ ம் ஜி.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா கதர்லேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் பார்க்க போறோம்.
ம்
இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 125 ரூபா ஆஃப் ஹேண்ட், ஃபுல் ஹேண்ட் 145 ரூபா ரேஞ்ச் வரும். ஒயிட்ல ஸ்டார்டிங் ரேட் இந்த ஐட்டத்துல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஃபுல்லாக ஒயிட்டில் இந்த ரேட்லேருந்து ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா?
ஸ்டார்டிங் ஐட்டம். ஆமா ஆமா,
இதுலேயே நம்மக்கிட்ட இப்போ வந்து 1000 பீஸ் 2000 பீஸ் வேணும்னாலும் ஸ்டாக் இருக்கு இல்லைங்களா?
10,000 பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக் இருக்கு, வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம் நம்ம கிட்ட.
ரெடி ஸ்டாக் இருக்கு.
பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டத்துல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் காமிச்சதோட இது அடுத்த குவாலிட்டி.
ம்
இது பாத்தீங்கன்னா இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 140 ரூபா ஆஃப் ஹேண்ட், ஃபுல் ஹேண்ட் பாத்தீங்கன்னா 160 ரூபா ரேஞ்ச் வரும்.
ம்
சைஸ் பாத்தீங்கன்னா 38, 40, 42, 44 4 சைஸ் வாக்குல உங்களுக்கு வரும்.
இதுலேயும் பாருங்க கலர்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கட்டுலேருந்து தான் உடச்சி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்க ஒரு வியாபாரத்துக்கு ஈஸியாக எடுத்து கொண்டு போய் நீங்க சேல்ஸ் பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். சரிங்க ஜி, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறீங்க. நேரில் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே, நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படிங்க ஜி?
ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா எனக்கு நீங்க கடை கிட வச்சிருந்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் விசிட்டிங் கார்டு அட்ரஸ் எனக்கு அனுப்பிச்சு விடுங்க.
ம் ம்
நான் என்னோட ஹோல்சேல் கேட்டலாக் இருக்கு, அதை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருவேன். நீங்க அதுலயே separate separate photo plus rate ரகவாரியா உங்களுக்கு இருக்கும்.
ம்
நீங்க அதுல பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி. பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா செக்குடு ஐட்டம் பார்க்க போறோம்.
ம்
செக்குடுல ஸ்டார்டிங் ரேஞ்ச் இது 135 ரூபாயில இருந்து ரகம் நம்ம ஆரம்பிக்குது செக்குடுல.
இதுலயுமே பாத்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. பண்டலுக்கு 10 பீஸ், 10 கலர், 10 டிசைன் வாக்கில் உங்களுக்கு பண்டில் ஆயிருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாக பாருங்க, இதுலேயும் கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நிறையா தீபாவளி கலெக்ஷன்ஸ் இன்னும் இருக்கு. அடுத்துங்க ஜி, அடுத்துங்க ஜி.
அடுத்த ஐட்டம் பார்க்க போறது ஜி, இப்போ இவ்வளவு நேரம் பார்த்தது எல்லாமே லோ ரேஞ்ச் ஐட்டம் பார்க்க போறோம். இனிமே பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரீமியம் ஐட்டம் பார்க்க போறோம்.
ம் ம்
பிரீமியம் ரேட் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 160 ரூபாயிலிருந்து நம்ம ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இப்போ இனிமேல் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலா என்னென்ன ஐட்டம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோங்கிறத உங்கள்கிட்ட என்னென்ன ஐட்டம், என்னென்ன சைசஸ்ல, என்னென்ன ஸ்லீவ் ஆஃப் ஹண்டா ஃபுல் ஹண்டாங்கிறத அப்படி ஜென்ரலா காமிக்கிறோம்.
ம்
உங்களுக்கு பர்டிகுலரா ஏதாவது ஒரு ஐட்டம், இது என்ன ஐட்டம் உங்களுக்கு நீட் இருக்கு, இது என்ன ரேட்டுன்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட அட்ரஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கடை வச்சிருந்தீங்கன்னா கடையோட விசிட்டிங் கார்டை எனக்கு அனுப்பிச்சுடுங்க. நான் உங்களுக்கு கேட்லாக் அனுப்பிச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அது தேவையானதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா முதலீட்டில் நீங்கள் இது பண்ணலாம். இது ஓப்பன் ஷர்ட் ஒன்று காமிங்க தெரிஞ்சு.
ஓப்பன் பீஸ் காமிக்கிற பாருங்க.
ஆ, இதுலேயும் கலர் ஷர்ட் நிறைய இருக்கு இல்லைங்களா?
இதுலயுமே கலர்ஸ் பாத்தீங்கன்னா 20, 30, 30 கலர்ஸ் பக்கமா இருக்கு. பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர்ல உங்களுக்கு இருக்கு.
நெக்ஸ்ட்டுங்க ஜி.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிரீமியம் இடத்துல செக்குடு ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்க்க வரோம். செக்குடுலே பாத்தீங்கன்னா ஒரு 5-6 ரகம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த 6 ரகம் பாத்தீங்கன்னா மெட்டீரியல் பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்கும்.
ம்
ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 160 ரூபாயில இருந்து நம்ம ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
இது பாத்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா 36 to 44, அதாவது 36, 38, 40, 42, 44 5 சைஸுமே அவைலபிளா இருக்கு.
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாம் தீபாவளிக்கு எல்லாம் ஃபுல்லாக வந்திருக்கு. பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரேரான டிசைன்ஸ். அழகாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அழகாக ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். மினிமம் 10,000 ரூபா போட்டால் போதும் இந்த பிஸ்னஸில். ஓப்பன் ஷர்ட் காமிச்சு பார்க்கலாம் ஜி. ம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன்ஸ் இருக்காங்க. நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
நம்ம shop காலையில 9 o'clock open பண்ணிடுவாங்கன்னா நைட் வந்து பாத்தீங்கன்னா 8:30 வரைக்கும் இருக்கு.
ம் நைட்டு 8:30 வரைக்கும் இருக்கு இல்லைங்களா? ம் சண்டே இருக்கு இல்லைங்களா?
சண்டே இருக்கு, சண்டே இருக்குங்கண்ணா.
ஆ ஜி இது
அடுத்து பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ்லேயே ஸ்ட்ரைப்ஸ் ஐட்டம் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்மல்ஸா ஒரு ஆஃபீஸ் போட்டு போறதுக்கு நீட்டா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆ ம் ம்
இதுல பாத்தீங்கன்னா ஒரு 15 கலர் இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா 36 to 44 5 சைஸுமே இருக்கு.
ம்
Both half and full hand ரெண்டுமே இருக்கு.
ம்
அதே மாதிரி நம்ம ஓன் பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னுங்கிறது நம்மளோட ஓன் பிராண்டு.
ம்
இந்த பாத்தீங்கன்னா எல்லா லேபிள், இந்த லேபிள் பாத்தீங்கன்னா எல்லா ஐட்டத்துலயுமே நம்ம பிரிண்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. நம்மளோட ஓன் ட்ரேட் மார்க் ஐட்டம் நம்மளுது.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
ஆமா, பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஓன் ட்ரேட் மார்க்.
ஆ
பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னுங்கிறது நம்மளோட ஓன் பிராண்ட் நேம்.
ஆ இது மாதிரி பாக்ஸ் வேணும்னாலும் பாக்ஸ் போட்டு கொடுத்துறீங்களா?
பாக்ஸ் வேணாலுமே பாக்ஸ் போட்டு பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. இது பிரித்த ஷர்ட் ஒன்று எடுங்க ஜி. ஃபுல்லாக பாருங்கள், ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாம்பிளுக்கு ரெடியாகவே இருக்கும். நீங்கள் லைவாக வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட contact details, address, location map டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இவங்க ஷாப்புக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா நேராக வந்து ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா வந்து பன்னீர்செல்வம் பார்க் வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் இன்னும் ஏராளமாக இருக்குது. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
அடுத்து பார்க்க போற ஐட்டம் பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ்லயே பிளைன் ஐட்டம் பார்க்க போறோம்.
ம்
இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 20 கலர்ஸ் இருக்கு. பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் வாக்குல உங்களுக்கு பேக் பண்ணிருக்கோம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா 36 to 44. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எல்லா ஐட்டத்துலயுமே பாத்தீங்கன்னா 5 சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. Both half and full hand இது ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா. இதுல பாத்தீங்கன்னா பர்டிகுலர் கலர்ல குரூப் ஷர்ட் வேணாலுமே ஆர்டர் பேஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோலேயே வேணும்னாலும் எங்களுக்கு 1000 சட்டை வேணும்னாலும் உடனே எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கலாம். ஆர்டர் பேஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ அதே மாதிரி யூனிஃபார்ம்ஸு இது மாதிரி லோகோ போட்டு வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம் இல்லைங்களா?
ஆமா, அது எல்லாமே பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி எப்படி கேக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டடான ஷர்ட்டு, ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னா நேராக வந்து ஈரோடு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் மார்க்கெட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு 10 கடை சுற்றிட்டு கூட வாங்க, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டோட இதெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
குவாலிட்டி பக்காவா இருக்கும் பாத்தீங்கன்னா.
ம் ஆ ம்
ஃபேப்ரிக் குவாலிட்டி பயங்கரமா இருக்கும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா. அடுத்து பார்க்க போற என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ்ல பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம்.
ம்
பிரிண்டட்ல பாத்தீங்கன்னா இது குவாலிட்டியான ஐட்டம் பாத்தீங்கன்னா இதோட ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா ஒரு 200ல இருந்து 250 அந்த பட்ஜெட்குள்ள வரும் பாத்தீங்கன்னா.
ம்
இதுலயுமே ஆஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே இருக்கு.
ம்
உங்களுக்கு ரேட் என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு வேணும்னா இப்போ வீடியோ ஓடும் போது என்ன ஐட்டம் ஓடுதுங்கிறத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அமுச்சு விட்டீங்கன்னா அது என்ன ஐட்டம் என்ன ரேட்டுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுவேன்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு மென்ஷன் பண்ணாத காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரீசேலர் அஃபெக்ட் ஆகிறாங்க அப்படின்னு ஒரு காரணத்துக்கோசரம் தான் நம்ம அமுச்சு விடல. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேட்டு வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு தான் கம்மியாக இருக்கும். ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.
அடுத்து பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா செக்குடே பாத்தீங்கன்னா ட்வில் மெட்டீரியல் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஆபீஸ் போட்டு போறதுக்கு நீட்டா இருக்கும் உங்களுக்கு ஐட்டம். சைஸ் பாத்தீங்கன்னா 36 to 44 5 சைஸுமே அவைலபிளா இருக்கு. Both half and full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா. இதுல பாத்தீங்கன்னா பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் 10 டிசைன் வாக்குல உங்களுக்கு பேக்கிங்ல ஒரு பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிங்களுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இது ஒரு கட்டை எடுத்துக்கலாம், பிரிண்டட்ல ஒரு கட்டை எடுத்துக்கலாம், பிளெயினில் ஒரு கட்டை எடுத்துக்கலாம், அப்படி கூட நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இதே வந்து 10 கட்டு 15 கட்டுலாம் எடுக்க தேவையில்ல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக சப்போர்ட்டான கடைன்னு சொல்லலாம்.
அடுத்து பார்க்க போற என்னன்னு பாத்தீங்கன்னா லினன் ஸ்லப் கலர் ஐட்டம் பார்க்க போறோம்.
ம்
இதுல பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் கலர் மைல்டு கலர்ஸ் மட்டும் வரும் பாத்தீங்கன்னா. ஒவ்வொரு ஷர்ட்டும் ஒவ்வொரு கலர்ஸ்ல உங்களுக்கு பேக்கிங்ல வரும். 10 பீஸ் 10 கலர் வாக்குல உங்களுக்கு வரும்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகிறவங்க, ஐடி பீப்புள், இது மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் லுக்கில் பாருங்கள், செம்மையாக இருக்குது ஷர்ட்டோட இது. ஃபுல்லாக இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் கடையிலேயோ அல்லது வந்து கடைங்கள்லேயே வச்சிங்கன்னா ஈஸியாக மார்க்கெட்டில் ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம். இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் இருக்குது இல்லைங்க ஜி?
இதுலயுமே 10 கலர் வரும் உங்களுக்கு. பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் வாக்குல உங்களுக்கு பேக்கிங்ல வரும் பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாக பண்டிலுக்கு 10 பீஸ் 10 கலரில் வருது இல்லைங்களா?
ஆமா, both half and full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு.
Okay okay,
இதுல சைஸ் ரேஷியோ பாத்தீங்கன்னா 38, 40, 42 3 சைஸ் வரும் இந்த ஐட்டத்துலலாம் பாத்தீங்கன்னா.
சரி. அடுத்து என்ன கலெக்ஷன் ஜி?
அடுத்து பார்க்க போறோம் ஐட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ்ல பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம்.
ம்
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா கூல் காட்டன். இது பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும் ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா.
ஆ
Both half and full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா இந்த ஐட்டத்துல பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாக இதுலேயும் நிறைய கலர்ஸ் வெரைட்டி இருக்குது இல்லைங்களா?
ஆமா, இது பாத்தீங்கன்னா பிரீமியம் லுக்கா வரும் பாத்தீங்கன்னா. ஒரு ப்ரொஃபஷனல் பிரிண்ட் மட்டும் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம்
ரொம்ப கசகசங்கிற மாதிரி பிரிண்ட் அந்த மாதிரி இந்த ஐட்டத்துல வராது உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம்
மைல்டு பிரிண்ட் மட்டும்.
அடுத்து என்ன கலெக்ஷன் ஜி?
அடுத்த பக்கம் பிரிண்ட் பாத்தீங்கன்னா பிளைன்லேயே பாத்தீங்கன்னா டிசைன் ஐட்டம் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ்.
ம்
இந்த வீடியோல ஜூம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கலரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் செட் வைஸ்ல உங்களுக்கு வரும்.
ம்
மண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் வாக்கில் உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கும் பாத்தீங்கன்னா. இது சைஸ் பாத்தீங்கன்னா 38, 40, 42 3 சைஸ் இதுல அவைலபிளா இருக்கு. Both half and full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 10 பீஸுங்களா?
10 பீஸ் 10 கலர் அந்த அந்த அதுல தான் ரேஷியோல உங்களுக்கு பண்டல் இருக்கும் பாத்தீங்கன்னா. பேக்ல பாத்தீங்கன்னா இந்த எல்லாமே இந்த ஐட்டம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் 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 ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கடை அப்படின்னு சொல்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்லேயே ஒரு மிகப்பெரிய மேனுஃபேக்சர் கடைன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபேப்ரிக் ஐட்டம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன கலெக்ஷன் ஜி?
அடுத்து பார்க்க போற ஐட்டம் பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ்ல ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்க்க போறோம். இது இப்ப ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஒரு 140 ரூபா பக்கமா வரும்.
ம்
ஐட்டம் பாத்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங் ரேட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம்
80% polyester, 20% cotton mixing பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா both half and full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா.
ம்
இதுல ஸ்ட்ரைப்ஸும் வரும், செக்குடும் வரும். உங்களுக்கு ரெண்டு டைப்ல இந்த ஐட்டத்துல வரும் பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாக அதுவெல்லாம் பாருங்கள், அழகான ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், நல்லா ஜூம் வச்சு காமிக்கிறாரு கேமராமேன் எல்லாம் பாருங்கள். இதுவும் வந்து கட்டுக்கு 10 பீஸ் இல்லைங்களா?
10 பீஸ் 10 கலர் 10 டிசைன் அந்த வேக்கில் பேக்கிங் பண்ணிருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆ
சைஸ் பாத்தீங்கன்னா 38, 40, 42 3 சைஸ் வரும். ஆஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே இருக்கு உங்களுக்கு இதுல.
ரெண்டுமே கலந்து இருக்கு.
ஆமா.
ம் ஓகே தம்பி, ஃபோட்டோ எடுத்துக்க.
அடுத்து பார்க்க போற பாத்தீங்கன்னா ஷைனிங் மெட்டீரியல் சில்க் காட்டன் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44 5 சைஸுமே அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பர்டிகுலர் கலர் குரூப் ஷர்ட்டா வேணும் அப்படின்னாலுமே ஆர்டர் பேஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரே கலர்ல 20 பீஸ் 30 பீஸ் வேணும் அப்படின்னாலுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் பாத்தீங்கன்னா. இதுல மேட்சிங்கா வேஷ்டி வேணும் அப்படிங்கிறமே இப்ப இந்த ஒயிட் கலர்னா ஒயிட் கலர் பார்டர்லேயே உங்களுக்கு வெள்ளை வேஷ்டி வேணும் அப்படின்னாலுமே ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரியுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பண்டிகைக்கு குரூப் ஷர்ட்டு, இது மாதிரி காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டுன்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஒரு 50 60 வேணும்னாலும் உடனே எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
இதெல்லாம் கலர் கலந்து வேணும்னா எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், ரெடியா இருக்கு பாத்தீங்கன்னா. பர்டிகுலர் கலர் குரூப் ஷர்ட் வேணும்னா ஆர்டர் பேஸ்ல டைம் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஒரு 10 டேஸ்க்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
10 டேஸ்க்குள்ள ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போற என்னன்னு பாத்தீங்கன்னா டிரைவர்ஸ் யூஸ் பண்ற காக்கி யூனிஃபார்ம் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா சைசஸ் 36 to 44, 36, 38, 40, 42, 44 5 சைஸுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிஃபார்முக்கு நல்ல மெட்டீரியலா இருக்கு பாத்தீங்கன்னா. ஃபுல் டே போட்டுக்கிறதுக்கு அவங்க நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும் பாத்தீங்கன்னா. இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா இந்த ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 180ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. இதுலயே ரெண்டு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம், pure cotton plus polyester mixing. அடுத்து பார்க்க போற ஐட்டம் பாத்தீங்கன்னா லினன்லேயே கலர்ஸ் ஐட்டம் பார்க்க போறோம். இதோட ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 150 to 200 ரேஞ்சுக்குள்ள வரும் பாத்தீங்கன்னா. இது சைஸ் பாத்தீங்கன்னா 36 to 44 5 சைஸுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா. இது பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஃபேப்ரிக் லினன் பேஸ்ல உங்களுக்கு வரும் பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம்.
பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் வாக்கில் உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கும் பாத்தீங்கன்னா. நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க 36 to 44 5 சைஸ்மே எடுக்கிற மாதிரி இருக்கு. அல்லது 36 to 44 கம்மியாக எடுத்துக்கிட்டு 38, 40, 42 இந்த ரேஷியோலுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் ரன் ஆகுறது பாத்தீங்கன்னா சென்டர் 3 சைஸஸ் உங்களுக்கு அதிகமாக ரன் ஆகும். சின்னதும் சின்ன சைஸு பெரிய சைஸும் கம்மி கம்மி குவான்டிட்டியில போகும். அந்த போட்டோ எடுத்துறீங்க. அடுத்து பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா லக்ஸரி ஐட்டம் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா பிரீமியம் ஹை ரேஞ்ச் ஐட்டம் பாத்தீங்கன்னா இதோட ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 250 to 350 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும் பாத்தீங்கன்னா. Both half and full hand ரெண்டுமே இருக்கு. இது ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா நல்ல ரொம்ப திக்னஸா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா, குவாலிட்டி பக்காவா இருக்கும். சைசஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44 5 சைஸுமே அவைலபிளா இருக்கு. Both half and full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு.
ஃபுல்லாக இதெல்லாம் கலர் ரொம்ப பிரைட்னஸாக இருக்குது. ஏதாவது சிங்கேஜ் ஆகுறது இது மாதிரிலாம் ஏதாவது
எந்த கம்ப்ளைண்ட்டுமே வருது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கேரண்டி ஐட்டமே நீங்க சொல்லி சேல் பண்ணலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா பிரிண்டட்ல பிரீமியம் ரேஞ்ச் ஐட்டம் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா ஸ்லிம் ஃபிட் டைப்ல வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. 100% வாஷிங் ஐட்டம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பாக்ஸ் பேக்கிங்ல இந்த மாதிரி உங்களுக்கு வந்துரும் பாத்தீங்கன்னா. சைஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42 4 சைஸ் வரும். கம்பல்சரி ஃபுல் ஹேண்ட் மட்டும் தான். அதுல ஆஃப் கிடையாது. ஒன்லி ஃபுல் ஸ்லீவ் மட்டும் தான் இந்த ஐட்டத்துலலாம் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 80, 100, 100 டிசைன்ஸ் பக்கமா உங்களுக்கு வரும். பண்டலுக்கு 10 பீஸ் 10 டிசைன்லாம் உங்களுக்கு பேக்கிங்ல வரும் பாத்தீங்கன்னா. இப்போ சாம்பிள்ஸ் ஓப்பன் பீஸ் மாடல் காமிக்கிறேன் பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஐட்டத்தோட சேர்ந்தது உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஃபிட்டிங் பக்க பிராண்டட் ஃபிட்டிங் உங்களுக்கு வரும் பாத்தீங்கன்னா. 36னா 36 கரெக்ட் சைஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஃபுல்லாகவே இதில் எத்தனை டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் இருக்குண்ணா?
100 டிசைன்ஸ் பக்கமா இருக்குங்கன்னா ஒரு பண்டலுக்கு 10 பீஸ் 10 கலர் வாக்கில் உங்க பேக்கிங்ல இருக்கும்.
இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ப்ரீமியமான இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் வந்து ட்ரெண்டியான டிசைன்ஸ்னால் சொல்லலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஃபுல்லாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு ஃபேக்ட்ரி யூனிட்டை காமிக்க மாட்டாங்க. அண்ணா வந்து காமிச்சிருக்கிறாங்க. அதனோட கிளிப்பிங்ஸும் பாருங்க கொடுத்துருக்குறோம். எல்லாமே ஒரு ஃபேக்ட்ரி ப்ரைஸுக்கே நீங்கள் வாங்கலாம். அந்த ஷர்ட்டோட ரேட்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இது சீசன்லாம் கிடையாது. 365 நாளும் ஃபேக்ட்ரி இருக்கு இல்லைங்களா? நம்ம ஃபேக்ட்ரி
365 டேஸுமே இருக்குங்கன்னா. அதே மாதிரி நம்ம சீசன் ஐட்டம் எதுவுமே ரெடி பண்றது கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா ரெகுலர் மூவிங் என்ன ஐட்டமோ அந்த ஐட்டம் தான் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்றது பாத்தீங்கன்னா. இந்த டைம்ல தான் இருக்கும். தீபாவளி முடிஞ்சா இருக்காது அப்படிலாம் இல்ல. 365 நாளுமே நம்மள்ட்ட கம்பல்சரி எல்லா ரகத்துலயுமே நம்ம ரெடி ப்ரொடக்ஷன் இருக்கும் உங்களுக்கு.
நம்ம பண்ணுறோம்.
ஜி நம்ம சட்டுக்கு ஐட்டம் பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போறோம் என்ன பாத்தீங்கன்னா பேண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்.
ஆ
பேண்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் 350ல இருந்து நம்ம ஐட்டம் ரெடியா இருக்கு.
ம்
Jeans, cotton material, denim material இந்த மாதிரி 3 ஐட்டத்துல நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்கு.
ம்
இதை தவிர ஜென்ஸுக்கு சம்பந்தமான T-shirt item, boxer item, track pant item, அதுக்கப்புறம் வெள்ளை வேஷ்டி ஐட்டம், இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நீங்க ஜென்ஸுக்கு என்னென்ன ஐட்டம் ஒரு கடை வச்சு ரீட்டைல் கடை வச்சிருக்கீங்கன்னா ஜென்ஸுக்கு என்னென்ன தேவை வேணுமோ நம்ம நீங்க வந்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இன்னர்ஸ் ஐட்டமும் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். பூமக்ஸ், விஸ்வாக் 2 பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் பாத்தீங்கன்னா.
ம் ஃபுல்லாக இது வந்து ஜீன்ஸ்லாம் வந்து எத்தனை கலர் சார்ட்டிங் ஜி இருக்குது நம்மளுக்கெல்லாம்?
எல்லாமே பண்டலுக்கு 5 பீஸ் 5 5 கலர்ஸ். இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு 5 பீஸ் எடுத்தீங்கன்னா 5 5 கலர் வாக்கில் உங்க பேக்கிங்ல வரும் பாத்தீங்கன்னா.
ஓ, இது மாதிரி தான் ஹோல்சேலாக எடுக்கிறப்ப பேக்கிங்கில் எடுக்கும்.
ஆமா, ஹோல்சேலா நீங்க எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். சைசஸ் பாத்தீங்கன்னா 28ல இருந்து 40 வரைக்கும் இருக்கு. 28, 30, 32, 34, 36, 38, 40 இந்த மாதிரி 28 to 40 size வரைக்கும் பேண்ட் ஐட்டத்துல நம்ம வெரைட்டி. நம்ம ஒயிட் ஷர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். ஒயிட் ஷர்ட் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 145 ரூபாயில இருந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
145 வந்து மென்ஸ் ஐட்டம் சொல்ல வராங்கன்னா மென்ஸ் ஐட்டம் சைசஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44 5 சைஸ் இருக்கு. ஒயிட்லேயே பாத்தீங்கன்னா ஒரு 7 ரகம் நம்ம 8 ரகம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒயிட்ல cotton heavy quality, low quality, medium குவாலிட்டின்னு 3 ரகம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாலிஸ்டர் மிக்சிங் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஸ்பன் மெட்டீரியல்லாம் ஒயிட்ல பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் mono cotton minister white item பண்ணிட்டு இருக்கிறோம். லினன் ஒயிட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். லினன் ஒயிட் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்ல வேணாலுமே பாக்ஸ் போட்டு கொடுத்துக்கலாம் நம்மகிட்ட பாத்தீங்கன்னா. ஒயிட்ல ஸ்டார்டிங் ரேட் 145ல இருந்து இருக்குங்கன்னா ஹையஸ்ட் பாத்தீங்கன்னா 335 வரைக்கும் நம்ம ஒயிட்ல நம்ம ஐட்டம் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா. Both half and full and. அடுத்து நம்ம பார்க்க போறோம் வெள்ளை வேஷ்டி ஐட்டம் பார்க்க போறோம். வெள்ளை வேஷ்டியில பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் 75 ருபீஸ்ல இருந்தே இருக்கு. 75ல இருந்து இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா 2 மீட்டர் 4 மீட்டர் ரெண்டுமே இருக்கு. சிங்கிள் டபுள் இருக்கு. அதுக்கப்புறம் பஞ்சகச்ச வேஷ்டியும் பண்ணிட்டு இருக்கிறோம். கோயில் ஐயருக்கு தேவையான 9x5 அந்த வேஷ்டி பண்ணிட்டு இருக்கிறோம். வெல்க்ரோ வேஷ்டி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலர் சாமி வேஷ்டி இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்டார்டிங் ரேட்டு பாத்தீங்கன்னா 75ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். சன்னக்கரை, குண்டஞ்சிக்கரை, ஜருகை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில்வர் கரை, காப்பர் ஜருகை, பரமாஸ் ஐட்டம், ஒயிட்லயே பரமாஸ் ஐட்டம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். வெள்ளை வேஷ்டிலே பாத்தீங்கன்னா ஒரு 15 ரகம் பாத்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். பண்டலுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா 10 பீஸ் பேக்கிங்ல உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ஓன் பிராண்ட் நேம்லேயே நம்ம பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறோம் என்ன பாத்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி ஐட்டம் பார்க்க போறோம். வெள்ளை வேஷ்டி ஸ்டார்டிங் ரேட்டு 75 ருபீஸ்ல இருந்தே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டவல் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கிறோம். டவல்ஸ் ஐட்டமும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 35 ரூபா ரேஞ்சில இருந்து இருக்கு. இதுல ஒயிட் கலரு, செக்கு டவல் எல்லாமே பாத் டவல் இருக்கு. அதுக்கப்புறம் லஞ்ச் டவல், கிச்சன் டவலுமே நம்ம பண்ணிட்டு ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சட்டை ஐட்டம் இந்த மாதிரி பண்டல் ஐட்டம் பண்டலா வரும். பிரிண்டட் ஐட்டம் பாத்தீங்கன்னா 10 10 டிசைன் வாங்கல உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஃபுல்லாக 10மே 10 டிசைன் ஒர்க்கில் இருக்கு.
நீங்க இந்த 10 பீஸ் எடுக்கிற பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கு. எல்லாமே ரெடி கூட்ஸாவே இருக்கு.
ஆ.
இது பாத்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் பிளைன் கலர் 10 பீஸ் 10 கலர் வாக்குல பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா.
ம்.
இதுல சைஸ் பாத்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44 எல்லாமே தனித்தனி பண்டலா உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு சைஸ் இந்த பண்டல் எடுத்தீங்கன்னா ஒரு சைஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம்.
அந்த ரேஞ்சில் உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா. இது பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டத்துல பார்க்க போறோம். பிரிண்டட் ஐட்டத்துல பாத்தீங்கன்னா 10 பீஸ் 10 கலர் வாக்குல உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு பாத்தீங்கன்னா.
ம்.
இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. செப்பரேட் செப்பரேட் பண்டலா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. செக்ஸ் ஐட்டம் பார்க்க போறது. செக்குடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 பீஸ் 10 கலர் வாக்குல உங்களுக்கு பேக்கிங்ல இருக்கு. எல்லாமே நம்ம காமிச்ச வீடியோல காமிச்ச எல்லா ஐட்டமுமே பாத்தீங்கன்னா சாம்பிள்ஸ் தான். நீங்க இந்த மாதிரி எல்லாமே பண்டில் பண்டலா தான் இருக்கும். 10 பீஸ் 10 கலர் வாக்குல பேக்கிங்ல இருக்கும் பாத்தீங்கன்னா. நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா நேர்ல நம்ம கடைக்கு வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தீங்கனாலும் உங்களோட விசிட்டிங் கார்டோ கடையோட அட்ரஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு என்னுடைய கேட்லாக் இருக்கு செப்பரேட்டா கேட்லாக் அனுப்பிச்சு விட்றேன். நீங்க அதில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இருந்தீங்கன்னா நிறைய காமிக்கணும்னு தோணும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்டது இருக்கு. இந்த தீபாவளிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குடோன்ல ஸ்டாக்கா குமிஞ்சு கிடக்க. நேரடியா விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறோம். ஈரோடுல இருந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னா நேரா வந்து பன்னீர்செல்வம் பார்க் வந்துருங்க. அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா. மேல உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி நேர்ல வர முடியலனா ஆன்லைன் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 100 சட்டை எடுத்தா போதும், நீங்க அந்த தொழிலை தொடங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. வராதீங்க, ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்புறம் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம தொழில் நோக்கோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம மேனுஃபேக்சர் யூனிட் ஹோல்சேலராக நம்ம எடுத்து போட காரணமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல நல்ல ஒரு மேனுஃபேக்சர் யூனிட்டோட மறுபடியும் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.